புதுவையில் தங்கும் விடுதியில் அழுகிய நிலையில் கிடந்த ஓவியரின் சடலம். கேரளாவை சேர்ந்தவர் அனுப்ராஜ். இவர் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் முதல் வெங்கடா நகரில் உள்ள ஒரு தங்கும் விடுதியில் தங்கி கடற்கரை சாலையில் ஓவியம் வரையும் வேலை செய்து வந்தார். சில மாதங்களுக்கு முன்னர் இவரிடம் சென்னை கொளத்தூரை சேர்ந்த ஷர்மில்குமார் என்பவர் உதவியாளராக இருந்து வந்துள்ளார். ஷர்மில்குமாரும் அனுப்ராஜ் தங்கும் விடுதியில் அவரது அறையிலேயே தங்கி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 21ஆம் தேதி அனுப்ராஜ் கேரளா சென்று விட்டார். ஷர்மில்குமார் மட்டும் அறையில் தனியாக இருந்து வந்துள்ளார். அவரை கடைசியாக கடந்த 24ஆம் தேதி விடுதியின் உரிமையாளர் மதியழகன் பார்த்துள்ளார். அதன் பிறகு அவரை பார்க்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று அவர் தங்கியிருந்த அறையிலிருந்து துர்நாற்றம் வீசியுள்ளது. சந்தேகத்தில் அறையை திறந்து பார்த்தபோது ஷர்மில்குமார் அழுகிய நிலையில் சடலமாக கிடந்துள்ளார். இதுகுறித்து பெரியகடை போலீசார் வழக்கு பதிவு செய்து சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர்.